விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது தன் வினை தன்னை சுடும் என்பதை போல அமெரிக்காவினுடைய கடற்படையே அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான அல்லது தமக்கு சொந்தமான ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அதாவது ஏமன் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு திரும்புகின்ற வழியிலே இரண்டு விமானிகளுடன் கூடிய எஃப் பதினெட்டு ரக எஃப் ஏ பதினெட்டு ரக போர் விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அதாவது தமது விமானத்தை தாங்களே சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் அமெரிக்க இராணுவத்தினர். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்கள், உங்களுக்கு தெரியும், கடந்த அதாவது இன்றைய தினத்தினுடைய அதிகாலை வேளையிலே இலங்கை இந்திய நேரப்படி ஹவுதிகளினுடைய இலக்குகள் மீது, குறிப்பாக சனா பிராந்தியத்தினுடைய நிலைகள் மீது, அவர்களுடைய ஆயுத களஞ்சியங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஒன்றிணைந்த விமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பதாக இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் பிராந்தியத்தை ஏவுகணை, அதாவது ஹைப்பர்சானிக் என்று சொல்கிறார்கள், பின்னர் பாலிஸ்டிக் என்று சொல்கிறார்கள், அந்த ஏவுகணை மூலமாக ஹவுதிகள் தாக்குதல் நடாத்தியிருந்தார்கள். அதற்கு பழி தீர்க்கும் வகையிலே இஸ்ரேல் தாக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேலுக்கு முன்பு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. அவ்வாறு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது ஹவுதிகளின் இலக்குகளை நிர்ணயித்து அவ்வாறு நடாத்திவிட்டு திரும்புகின்ற போது அமெரிக்காவினுடைய கடற்படை அவர்களினுடைய விமானம் தாங்கி கப்பல்களுள் மிக முக்கியமான ஒன்றான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலிலிருந்து வழிகாட்டப்பட்ட யுஎஸ்எஸ் கெட்டிஸ்பர்க் என்று சொல்லக்கூடிய ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். அதாவது எதிரி நாட்டு விமானம் என்று நினைத்து தான் தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். அதனை நினைத்து தாக்கிய போது தாக்குதலுக்குள்ளானது உண்மையிலேயே எஃப் ஏ பதினெட்டு ரக அமெரிக்க விமான படைக்கு சொந்தமான அல்லது கடல் படைக்கு சொந்தமான ஒரு விமானம். அதாவது குறித்த விமானம் தாங்கி கப்பலிலேயே தங்கியிருந்த ஒரு விமானத்தை தான் அவர்களே சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இதன் போது இரண்டு விமானிகள் அங்கிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் செங்கடலிலே அவர்கள் பாதுகாப்பாக கரையொதுங்கி இருக்கிறார்கள். என்றாலும் அவர்களில் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி இருக்கிறார். சிறு காயங்கள் அல்ல, பெருச காயங்களாக உள்ளாகி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் ஹவுதிகளுடனான போரிலே செங்கடல் பிராந்தியத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்ட முதலாவது அமெரிக்க போர் விமானம் இது என்று இப்போது அறியப்படுகிறது. அதுவும் ஹவுதிகள் சுட்டு வீழ்த்தவில்லை, அவர்களே அவர்களுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய கேலியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக வெள்ளை மாளிகை மற்றும் அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு அறை இதனை உறுதி செய்திருந்தன. அது தவறுதலாக இடம்பெற்று விட்டது என்று ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தது. உண்மையில் பாருங்கள், இறைவனினுடைய சூழ்ச்சிகைக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகாரன் இறைவன் இல்லையா? அதனால்தான் பலஸ்தீன் அப்பாவி மக்களுக்காக சக போராட்டமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஹவுதிகளினுடைய போராட்டம் செங்கடல் பிராந்தியத்திலே பயணிக்கின்ற கப்பல்களை தடுத்து தனித்து நிறுத்தி அவர்கள் மீது தாக்குதல்கள் நடாத்துவது இஸ்ரேலுடன் தொடர்புகளை பேண வேண்டாம். அவ்வாறு பேணாத பட்சத்தில் உங்கள் மீது தாக்குதல்களை நடாத்த மாட்டோம், அதுவரை தொடரும். இஸ்ரேல் எப்போது காசா மக்களை கொல்வதை நிறுத்துகிறதோ அப்போதுதான் அவர்கள் மீதான தாக்குதல் நிறுத்தப்படும் என்பதும் அவர்கள் மீது போர் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அமைதி நாள் மிக மீண்டும் துவங்கும் அல்லது நாங்கள் அவற்றை வழங்குவோம் என்ற ஒரு கருத்தையோ ஹவுதிக்கள் தெரிவித்திருப்பது இஸ்ரேல் போரை தனித்து விட வேண்டும் அல்லது போரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நன்னோக்கத்தில் தான். ஆகவே அந்த காரணங்களுக்காகத்தான் ஹவுதிக்கள் போராடுகிறார்களே தவிர நிலங்களை அபகரித்துக் கொள்வதற்காகவோ இன்னொரு நாட்டை துவம்சம் செய்ய வேண்டும் என்று தொலைநோக்கற்ற ஒரு சிந்தனையிலோ கிடையாது. இதன் காரணமாக இந்த இடத்திலே மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டும், ஹவுதிக்கள் மீது தாக்குதலை நடாத்திவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் அவர்களை அவர்கள் அறியாமலா இருப்பார்கள் தங்களுடைய விமானம் என்று. அவர்களுடைய ரேடார் திசையில் வருகின்ற போது அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற தரவுகளை வைத்து இது அவர்களுடைய விமானம் என்று அறிய முடியும். ஆனால் அவர்கள் ஏன் அந்த அளவுக்கு சிரத்தை அற்ற நிலையில் அவர்களை அவர்களை தாக்கிக் கொள்கின்ற ஒரு சூழல் வருகிறது என்று பார்த்தோம் என்றால், சூழ்ச்சிகாரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகாரன் அல்லாஹ், சூழ்ச்சிகாரர்களுக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகாரன் இறைவன். அவன் நாடினான், அது நடந்து விட்டது, அவ்வளவுதான். அல்லாவிட்டால் அவர்களுக்கு தெரியாத அவர்களுடைய விமானம் என்று. அதுதான் அந்த விடயம். இது இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. ஹவுதிக்கள் தரப்பிலிருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானங்கள் சிலவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போதைய நிலையில் இதுதான் இருக்கிறது. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.